அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி அன்பு சொந்தங்களே, சகோதரன் சகோதரியே, உங்களுக்குத்தான் இந்த பதிவு. ஏன்னா தனுசு ராசி அப்படின்னு சொன்னாலே புத்தி கூர்மை இருக்கும், அதீத புத்திசாலி, கம்ப்யூட்டர் மாதிரி மூளை வேலை செய்யும், பிறருக்கு இறக்க சுபாவம், அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது, அண்ணன் தம்பிகளை பேதி பேணி காமிக்கிறது, அவங்கள காப்பாற்றுறது, கூட சொந்தங்களை போய் தேடி தேடி உதவி செய்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு யதார்த்தமான குணம் வரும். ஏன்னா குரு பகவானோட ஆதிக்கம் இல்லையா? இந்த பதிவோட நோக்கம் என்ன? நான் கோடீஸ்வரனாக மாற இயலுமா? ஒருத்தன் கோடீஸ்வரனாக மாறணும்னா என்ன பண்ணணும்? ஒன்று, வேலைக்கு போய் பணம் சம்பாரித்து அதில் மிச்சம் பண்ணி தனவானாக மாறலாம். அது இன்னைக்கு இருக்கிற கலிகாலத்தில் சாத்தியமா? சாத்தியமாக இருந்தாலும் கூட அதீத புத்திசாலித்தனமும் ஒரு நிதான போக்கும் அதீத திறமையும் இருந்தால் தான் வேலைக்கு போய் அதில் பணம் சம்பாரித்து தனவானாக மாறணும். அதில் நிறைய போராட்டங்கள் இருக்கிறது. அப்போ இன்னொரு வழி என்ன அப்படின்னா, சொந்தமாக ஒரு தொழிலை செய்கிறது, சொந்தமாக தொழில் கற்றுக்கிட்டு செய்கிறது, அல்லது முன்னோர்கள் செய்த தொழிலை நாம் தொடர்ந்து செய்கிறது. இது மூலியமாக அதை நவீன காலத்துக்கு தகுந்தாற் போல், இன்றைக்கி சந்தை மார்க்கெட்டுக்கு தகுந்தாற் போல் அந்த தொழிலை விரிவுபடுத்தி அதில் ஒரு பெரிய லாபத்தை கொண்டு வந்து தனவானாக கோடீஸ்வரனாக மாறலாம். இல்லை மூன்றாவது வழி அப்படின்னா, பெருங்கொண்ட வளர்ந்த நிறுவனங்கள்லாம் இன்னைக்கு உலக சந்தையாக மாறி ஷேர் மார்க்கெட்டாக வந்து நிற்கிறது. அதில் ஒரு சிறிய முதலீட்டை போட்டு நாமளும் ஒரு பங்குதாரர்களாக இன்ன இன்னைக்கு இருக்கிற காலத்தில் மாறலாம். இந்த மூன்று வழி தான் இருக்கு. உலகத்திலேயே எந்த மூலைக்கு போனாலும் தனுசு ராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே தெரிந்து கொள்ளுங்கள், இந்த உலகத்திலேயே பணம் சம்பாதிக்கிறதுக்கு மூணு வழி. ஒன்று வேலைக்கு போகணும், இல்லைன்னா தொழில் செய்யணும், இல்லைன்னா தொழில் செய்யக்கூடிய நபர்களோட நாம் ஒரு பங்குதாரர்களாக மாறணும். இந்த மூன்று வழி தான் இருக்கே. வியாபாரம் செய்தாலும் கடை வச்சாலும் அது தொழிலுக்குள்ளே போயிடும்.
த நான்காவதா ஒரு வழி இருக்கு. அது என்ன வழி அப்படின்னா, அடுத்தவனை ஏமாத்துறது, அடுத்தவன் சொத்தை புடுங்கிறது, கூடவே இருந்து குழி பறிக்கிறது, நம்பிக்கை துரோகம் பண்றது, இப்படியெல்லாம் செய்து கூட சில பேர் செல்வந்தனா மாறுவான். அந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி, அது வளர்ச்சி அல்ல, அது அழிவுன்னு சொல்லலாம். அது அழிவைத்தான் தரும். அப்ப அது தப்பானது. பிறருக்கு தீங்கு செய்வது தவறு. அதனால அதுக்குள்ளே போக வேணாம். ஒரு வழிகாட்டியா இருக்கிற நாம எந்த வழியில வழிகாட்ட முடியும் அப்படின்னா, இங்கே தான் ஒரு சூட்சும கணக்கு இருக்கு. என்ன? ஒரு படிப்பறிவை கொண்டு தனுசு ராசி அன்பு சகோதர சகோதரிகள் வேலைக்கு போய் பணம் சம்பாரிச்சு இன்னைக்கு தனவானாக மாற முடியுமா அப்படின்னா நூறு சதவீதம் கேள்விக்குறி தான். வேலைக்கு போனால் சாப்பிடலாம், உடை உடுத்தி கொண்டு நல்ல ஒரு இருக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு பெருங்கொண்ட செலவீனங்கள் வரும்போது கடன்காரனாக மாறி அதை கட்டுகின்ற இடத்துக்கு போக வேண்டிய சூழல் வந்துடும். அப்போ சொந்த தொழில் செய்கிறதா இருந்தாலும் கூட அங்கே ஒரு சின்ன முதலீடு தேவைப்படும். பங்குதாரராக போகணுன்னாலும் அங்கே ஒரு முதலீடு தேவை இருக்கு. இப்போ இந்த பதிவோட நோக்கம் என்ன? எனக்கு உதவி செய்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லை, வேலையும் எனக்கு சரியாக அமையலை, நான் பங்குதாரராக கூட மாறுவதற்குண்டான முதலீடும் என்கிட்ட இல்லை, ஆனால் நான் கஷ்டப்படுறேன். எப்போது நான் செல்வந்தனாக மாற முடியும்? இப்படி செல்வந்தனாக மாறுவதற்கு உதவி செய்ய அளவுக்கு எனக்கு யாரும் இல்லை. இப்போ ஆலய வழிபாடோ அல்லது பரிகார முறைகளோ அல்லது வேத தந்திர முறைகளோ இதில் ஏதாவது ஒரு வழி இருக்கா அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட முக்கியமானது. நிச்சயமாக வழி இருக்கிறது. இப்போ அண்ணன் தம்பி உதவி செய்யலை, முன்னோர்கள் எதுவும் நமக்கு தூக்கி விடுற அளவில் சொத்துங்களும் விட்டுட்டு போகல, ஆனால் நான் செல்வந்தனாக மாற முடியுமா? நான் வேலைக்கு கூட போகலை அப்படிங்கிறவாளுக்குத்தான் இந்த தந்திரம். இந்த தாந்திரிகம் என்பது பழமையான ரிக்வேதத்தில் நம்மளுடைய ரிஷிகளும் முனிகளும் அனுபவித்த கண்ட உண்மையை குறிப்புகளாக வச்சிருக்காங்க. யாருமே உதவி செய்யலை அப்படின்னா திறமையும் நமக்கு உதவி செய்யணும். முதல்ல நம்மளுடைய தேக ஆரோக்கியமும் மனமும் நமக்கு உதவி செய்யணும். அப்போ இயற்கையோடு நாம் வாழுகின்ற நமக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லைன்னா இந்த இயற்கை உதவி செய்வதற்கு தயாராக வந்துவிடும். இதை நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கிடணும். எப்பவுமே நாம சரியா இருந்தா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்தையும் நாம சரியா வச்சுக்கிடலாம். அப்போ வேலை இல்லை, உதவி செய்ய ஆளும் இல்லை, முதலீடும் இல்லை இப்படிங்கிறவா செல்வந்தனாக மாறுவது எப்படி? அதற்கு எளிய வழிய முறைகள் இருக்கிறதா? அப்படின்னா இயற்கை வழிகளிலே விதி இருக்கிறது. இங்கே தான் நீங்க தெரிஞ்சுக்கிடணும். எப்பவுமே அதீத புத்திசாலித்தனங்கள் இருந்தாலும் இந்த இயற்கை நமக்கு உதவவில்லை என்றால் நிச்சயமாக சொல்ற நம்ம வளர முடியாது. அப்ப பெருங்கொண்ட வளர்ச்சி அடைந்த நபர்கள் எல்லாம் இயற்கை உதவி செஞ்சு தான் வளர்ந்தாங்களா அப்படின்னு கேள்வி வரும். இப்ப வளர்ந்தவங்க நீங்க க பாருங்க, ரொம்ப தொய்வு நிலையிலிருந்து தான் மேலே வந்திருப்பாங்க. ஆனா தந்திரங்களை பயன்படுத்தி வந்தவர்கள் அதிகம் பேர். அந்த வகையில தனுசு ராசி அன்பு சொந்தங்களே, உங்களை உயர்த்த இயற்கை தாவரங்களிலே ஒரு தாவரம் தயாராக இருக்கிறது. தனுசு ராசியும் மீன ராசியையும் இந்த தாவரம் தயாராக இருக்கிறது. அப்போ பணம் இல்லை, ஆனால் நான் செல்வந்தனாக மாறணும். வேலை இல்லை, செல்வந்தனாக மாறணும். முதலீடு என்னிடம் இருக்கணும். இந்த மூன்று விஷயத்துக்குள்ள உதவி செய்கிறதுக்கு இயற்கையில் இந்த தாவரம் இருக்குது. என்ன தாவரம்? சந்தன மரம்தான் தனுசுக்கு உதவி செய்யக்கூடிய தாவரம். இது வேத குறிப்பில் இருக்கு. எந்த வழியுமே இல்லாதவனுக்கு இந்த இயற்கை வழி இருக்கிறது. அப்ப தனுசு ராசி அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களுக்கு உதவி செய்ய சந்தன மர விதைகள் காத்திருக்கிறது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? சந்தன மரத்தை போய் வாங்கணுமா? தேவையில்லை. சந்தன விதைகளை கடைகளிலே வாங்கி சின்ன பேக்கெட்டில் கட்டி பேக்கெட்டில் போட்டு வச்சுக்கணும். சட்டை பேக்கெட்டில். பெண்களாக இருந்தால் இடுப்பில் வச்சுக்கிடணும், ஆண்களாக இருந்தால் சட்டை பேக்கெட்டில் வச்சுக்கிடணும். அவ்வளோதான். இந்த எளிய தாந்திரிகத்தை நீங்கள் செய்யலாம் இல்லையா? நம்மளுடைய ரிஷிகளும் முன் முனிவர்களும் ஞானிகளும் சொன்னது. இதை நான் சொல்லலை, வேதங்களுக்குள்ள இது மறைஞ்சிருக்கு.
யாருமே உதவி செய்ய எனக்கு ஆள் இல்லை, ஆனால் நான் செல்வந்தனாக மாறணும். அப்போது இயற்கை காத்திருக்கிறது. அது என்ன, சந்தன மரத்தோட விதைய நான் சட்ட பாக்கெட்டில் வச்சுட்டா பணக்காரன் ஆயிர முடியுமா அப்படின்னு உங்கள் மனது கேட்கும். என்னடா இவர் கேலி பண்ணுறாரா அப்படின்னு. தனுசு ராசி அன்பு சொந்தங்களே, மூச்சு காற்று கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. இந்த அண்டத்தில் தான் இந்த பிண்டம் நடமாடுகிறது. அப்போது இந்த இயற்கை தான் நமக்கு கொடை. அந்த வகையில் அந்த சந்தன மரத்தின் விதைகளை தனுசு ராசி சகோதர சகோதரி சட்ட பேக்கெட்டில் வச்சிட்டா உங்கள் மனசை நேர்மையாக வச்சுக்கிடும், உங்களை ஊக்குவிக்கும். உங்கள் மனசு தான், உங்கள் உழைப்பு தான், உங்களுடைய வேர்வை தான். ஆனால் உங்களுக்கு உந்து சக்தியாக இங்கே இருந்துட்டு வேலை செய்யும். எப்படி கண்ணுக்கு மூச்சு காற்று தெரியலையோ அதே போல் உங்களை செயல்படுத்துறது, உங்களுடைய புத்திசாலித்தனத்தை மாற்றுவது, நீங்களே வேற மாதிரி சிந்திக்க ஆரம்பிச்சிடுவீங்க. பணமே இல்லைன்னா பணம் இருக்கிற இடம் தெரிஞ்சு போயிடும், வேலையே இல்லைன்னா வேலை இருக்கிற இடம் தெரிஞ்சு போயிடும். அப்போ எந்த வழியிலையும் உங்களை செல்வந்தனாக மாற்றிவிடும். இது ரிக்வேதத்தில் எழுதி வைக்கப்பட்ட ஒரு பழமையான ரகசிய முறை. தனுசு ராசி அன்பு சகோதர சகோதரிகள், தன்னம்பிக்கையோடு முழுமையான நம்பிக்கை வைத்து, ஏன்னா நீங்கள் யாரை நம்புறீங்களோ இல்லையோ, அண்ணனை நம்ப வேணாம், தம்பியை நம்ப வேணாம், சொந்தம் பந்தத்தை நம்ப வேணாம், ஆனால் இயற்கையை நம்புங்கள். இயற்கையை நம்பினா கெட்டுப்போனவன் எவனுமே இல்லை. இயற்கையை நம்பலைன்னா இயற்கையை அழிச்சிடும். அதனால் முழுமையான நம்பிக்கையோடு தனுசு ராசி அன்பு சொந்தங்கள் செல்வ நிலையை நீங்கள் அடையலாம். அந்த அளவுக்கு உங்களை கொண்டு போய் விட்டுரும். சொல்கிறேன் இல்லையா, வேலைக்கு போகணும் அல்லது தொழில் செய்யணும் அல்லது பங்குதாரனாக மாறணும். இந்த மூணில் ஏதாவது ஒரு விஷயத்துக்குள்ளே உங்களை கொண்டு போய் நிறுத்திடும். நீங்கள் செய்கிறதெல்லாம் என்ன? தந்திரம்தான். இயற்கையை நம்மளோடு வச்சுக்கிறது. அதுக்கு உதவி செய்ய ஒரு தாவரம் இருக்குன்னா அது சந்தன தாவரம் தான் உங்களுக்கு. இதை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வலிமையான நபராக மாறி பணக்காரனாக மாறுங்கள் என்று சொல்லி, இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். நன்றி நண்பர்களே.